பொதுவாக ரணில் விக்ரமசிங்க தான் எல்லோருக்கும் மாப்பு வைப்பார், சதி செய்வார், பிளவுகளை ஏற்படுத்துவார். ஆனால் அந்த நிலை இப்போது மாறிவிட்டது. சிலர் அவரது தந்திரோபாயத்தை புரிந்து கொண்டு, சதித்திட்டத்தை புரிந்து கொண்டு அவருக்கும் ஆப்பு வைக்க தொடங்கியுள்ளார்கள்.
என்னப்பா சொல்ற?
அவ்வாறான சம்பவம் ஒன்று அண்மையில் நடந்துள்ளது. அதுதான் எதிர்வருகின்ற 21ஆம் தேதி எதிர்க்கட்சிகள் ஒன்றிணைந்து நுகேகொடையில் அரசுக்கு எதிராக பேரணி ஒன்றை நடத்துகின்றது. அந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்திருப்பது ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவர் ரணில் விக்ரமசிங்கவும் மொட்டு கட்சியின் ஏற்பாட்டாளர் நாமல் ராஜபக்சவும் இணைந்து எதிர்க்கட்சிகளுக்கெல்லாம் தானே தலைவன் என்ற ஒரு நிலையை ஏற்படுத்த வேண்டும். அதாவது எதிர்க்கட்சிகளை ஒன்றிணைத்து கூட்டமைப்பு ஒன்றை உருவாக்க வேண்டும். அந்த கூட்டமைப்பு தனது தலைமையின் கீழ் உருவாக வேண்டும் என்பதுதான் ரணிலின் நோக்கம். அதற்காகத்தான் இந்த கூட்டம் ஏற்பாடு செய்யப்படுகிறது. நாமலின் நோக்கமோ வேறு. இதை பயன்படுத்தி தான் பெரிய ஆளாக வேண்டும் என்பதுதான். இந்த கூட்டத்திற்கு மக்களை திரட்டி வருவதில் இரண்டு கட்சிக்கும் இடையில் போட்டி நிலவுகிறது. ஐக்கிய தேசிய கட்சியின் சார்பில் ஹரின் பெர்னாண்டோ மக்களை திரட்டி வருவதற்கு ஏற்பாடு செய்து வருகிறார். அதேபோல் நாமல் ராஜபக்சவும் 100 பஸ்களில் பல இடங்களிலிருந்து மக்களை திரட்டி வருவதற்கு ஏற்பாடு செய்திருக்கிறார். இந்த இடத்தில் முக்கியமான விடயம் இதுவல்ல. ரணில் விக்ரமசிங்கவை கலந்து கொள்ள செய்யாமல் தடுக்க வேண்டும். அவ்வாறு செய்தால் எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசாவும் கலந்து கொள்ளப் போவதில்லை, ரணில் விக்ரமசிங்கவும் கலந்து கொள்ளப் போவதில்லை. இவர்கள் இருவரும் கலந்து கொள்ளாவிட்டால் இந்த இடத்தில் தலைவன் தானேதான் என்று திட்டமிட்டுள்ளார் நாமல் ராஜபக்ச. அதற்காக அவர் ஒரு வியூகம் ஒன்றை வகுத்திருக்கிறார். அந்த வியூகம் என்ன தெரியுமா? முன்னாள் ஜனாதிபதிகள் எவரையும் இந்த கூட்டத்துக்கு அழைப்பதில்லை. அவ்வாறு அழைத்தால் எல்லாம் ஒன்றுதான் என்ற ஒரு நிலைக்கு மக்கள் வந்து விடுவார்கள். பழையவர்கள் தான் மீண்டும் ஒன்று சேர்ந்திருக்கிறார்கள், குற்றச்சாட்டுகள் உள்ளவர்கள் தான் ஒன்று சேர்ந்திருக்கிறார்கள். இதில் புதுமையான ஒரு விடயம் ஒன்றுமில்லை. புதுமையான விடயம் இருப்பதாக இருந்தால் புதியவர்கள் ஒன்று சேர வேண்டும் என்ற ஒரு கருத்தை நாமல் ராஜபக்ச ஐக்கிய தேசிய கட்சியிடம் தெரிவித்துள்ளார். அவர்களும் இதற்கு உடன்பட்டுள்ளார்கள். இங்கு உள்ள பிரச்சனை என்னன்னு சொன்னால், ஏன் முன்னாள் ஜனாதிபதிகளை அழைப்பதில்லை என்றொரு ஆலோசனையை நாமல் முன்வைத்திருக்கிறார் என்று சொன்னால், அந்த முன்னாள் ஜனாதிபதிகளுக்குள் ரணில் விக்ரமசிங்கவும் வருகிறார். அவர்களை அழைக்காது விட்டால் ரணிலையும் அழைக்க முடியாது. ரணில் வரவில்லை என்று சொன்னால் தான் தான் பெரியவர், அந்த கூட்டத்திற்கு தான் தான் தலைவர். இதுதான் நாமலின் வியூகம்.
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
ஆனால் ரணில் விக்ரமசிங்க இதனால் பெரும் சிக்கலில் சிக்கியுள்ளார். ஐக்கிய தேசிய கட்சி இந்த ஆலோசனைக்கு உடன்படவில்லை என்றால் தாங்கள் கலந்து கொள்ளப் போவதில்லை என்று மொட்டு கட்சி தெரிவித்துள்ளது.
ஆனால் ரணிலுக்கோ மொட்டு கட்சி கட்டாயம் கலந்து கொள்ள வேண்டும். மொட்டு கட்சி அழைத்து வருகின்ற, நாடு பூரா அழைத்து வருகின்ற ஆதரவாளர்களை காட்டித்தான் பெரும் எடுப்பில் அரசுக்கு எதிராக மக்கள் கிளர்ந்து எழுந்துள்ளார்கள் என்ற மாதிரி காட்ட வேண்டியுள்ளது. அதாவது மொட்டு கட்சியின் ஆதரவாளர்களை ஐக்கிய தேசிய கட்சியின் ஆதரவாளர்களாக காட்டி ரணில் விக்ரமசிங்கவால் இப்படி ஒரு பெரிய கூட்டத்தை ஏற்பாடு செய்ய முடிந்துள்ளது என்று காட்டி ஒரு பரபரப்பை நாட்டில் ஏற்படுத்த வேண்டும், மக்கள் மத்தியில் ஒரு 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 அப்படியான ஒரு கருத்தை விதைக்க வேண்டும். ஐக்கிய தேசிய கட்சி எதிர்க்கட்சி மீண்டும் எழுந்து வருகிறது, இந்த கட்சிகளுக்கெல்லாம் தலைமைத்துவம் தாங்குகிறார் ரணில் விக்ரமசிங்க, மீண்டும் ஜனாதிபதி ஆவதற்கான வாய்ப்பு ரணில் விக்ரமசிங்கவுக்கு இருக்கிறது என்ற ஒரு மாயையை நாட்டில் உருவாக்குவதற்காக மொட்டு கட்சியின் ஆதரவாளர்கள் ரணிலுக்கு தேவைப்படுகிறார்கள். ஏனென்று சொன்னால் நிச்சயமாக ஐக்கிய தேசிய கட்சியால் பெரிய ஒரு ஒரு கிரௌடை திரட்ட முடியாது. இதன் காரணமாக மொட்டுக்கட்சியின் ஆதரவாளர்களை வைத்துத்தான் அவர் படம் காட்ட வேண்டியிருக்கிறது. ஆனால் மொட்டுக்கட்சி முன்வைத்துள்ள இந்த நிபந்தனையை ரணில் ஏற்காவிட்டால் அவர்கள் கலந்து கொள்ளப் போவதில்லை என்று தகவல் ஒன்றை அனுப்பியுள்ளார்கள். இதுதான் பெரும் சிக்கலான நிலை.
எப்படி சிக்கிரிக்கம் பாத்தியாப்பா?
ஆனால் ஐக்கிய தேசிய கட்சி மாற்று யோசனை ஒன்றை முன்வைத்துள்ளது. ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவர் ரணில் விக்ரமசிங்க கலந்து கொள்வார், ஆனால் உரையாற்ற மாட்டார். ரணிலுக்கு தேவை இதில் கலந்து கொள்ள வேண்டும் என்பதுதான், பேச வேண்டும் என்று அல்ல. அரசுக்கு எதிரான பெரும் கூட்டம் ஒன்றை ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவர் ரணில் விக்ரமசிங்கவால் ஏற்பாடு செய்ய முடிந்துள்ளது என்று காட்ட வேண்டுமாக இருந்தால் ரணிலும் அதில் கலந்து கொள்ள வேண்டும், பேச வேண்டிய தேவையில்லை. இதன் காரணமாகத்தான் தான் கலந்து கொள்கிறேன், மேடையில் இருக்கின்றேன், ஆனால் பேச மாட்டேன் என்ற ஒரு நிபந்தனையை, மாற்று நிபந்தனையை, ஆலோசனையை முன்வைத்துள்ளார்கள் ஐக்கிய தேசிய கட்சியினர். ஆனால் இதை மொட்டு கட்சி எவ்வாறு ஏற்கப் போகிறது என்று தெரியாது. இன்னும் நாட்கள் இருக்கின்றன கூட்டத்திற்கு. இது சம்பந்தமான பேச்சுக்கள் அடிபட்டு கொண்டிருக்கிறது. பார்ப்போம் என்ன நடக்கப் போகுது என்று சொல்லி இன்னும் சில நாட்களில் சில விடயங்கள் வெளியே வரும்.
என்ன நடந்தாலும் சரி, இந்த அரசியலோட ஆழத்தை பார்க்காம நான் விட மாட்டேன்டா.